மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு வழியாக ஏழரை சனி முடிய போகுது. கேட்கும் போதே செம்ம சந்தோஷமாக இருக்கு இல்லையா? ஆமாங்க, இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி எந்த ராசியில் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசியிலிருந்து மூன்றாவது வீடான மீன ராசியில் தான் நடக்க போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கும். எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூன்றாம் தேதி வரைக்கும் மீன ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு சந்தோஷமான விஷயமே, நீங்கள் வந்து ஏழரை சனியோட பிடியிலிருந்து விடுபடுறீங்க. அதுவே உங்கள் மனசுக்கு ரொம்ப ஆறுதலான ஒரு விஷயம். இது வரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தித்த சவால்கள், தடைகள், நீங்கள் எது தொட்டாலும் தொடங்காமல் போகிறது, மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுறது, பண கஷ்டம், குடும்பத்துக்குள்ளே கஷ்டம், இப்படி என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்களோ அது எல்லாத்துக்கும் முடிவு காலம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களை பழையபடி ஹீல் பண்ணிக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் உங்கள் கைக்கு வரப்போகுது. சரிங்களா? அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலையுமே உங்களுக்கு வெற்றி இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல வளர்ச்சி இருக்கும். வரவிருக்க நல்ல காலத்தை வந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? இப்போது உத்தியோகத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்துக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு நல்ல வரவேற்க தர வரவேற்கத்தக்க அளவில் ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே போல் நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுலேயுமே முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம், தொழில் ரெண்டுத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் ஊதிய உயர்வோ அப்படி இல்லாட்டி பதவி உயர்வோ ஏதாவது ஒன்று தடைப்பட்டுட்டு அப்படி போயிட்டே இருந்தது ஏதாவது கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். சரிங்களா? புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் வந்துட்டு ரொம்பவே உங்கள் வேலையிலையும் தொழில்லையும் எனர்ஜெட்டிக்காக ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட கோஒர்க்கர்ஸ் அண்டு மேலதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க உங்களோட முன்னேற்றத்திற்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சில சவால்களை வந்துட்டு நீங்கள் சந்திப்பீங்க. இருந்தாலுமே எல்லாத்தையும் நீங்கள் தைரியத்தோடு எதிர்கொள்வீங்க. ஏன்னா ஏழரை சனியிலேயே நீங்கள் பல விஷயத்தை அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் சின்ன சின்ன தடைகள் ஏதாவது வந்தால் கூட அதை அப்படியே தகர்த்தெறிஞ்சிட்டு ஈஸியாக நீங்கள் வந்து உங்களோட வேலையை பார்த்துட்டு நல்லா ஜம்முன்னு இருக்க போகிறீங்க. அதே போல் உங்களோட கடின உழைப்புக்கான பலன் வந்துட்டு நிச்சயமாக கிடைக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதுக்கான பலன் சுத்தமாக இல்லாமல் இருந்திருக்கும். லாபமே இல்லாமல் நஷ்டத்துலேயே இருந்திருப்பீங்க. அப்படி நிறைய இருந்திருக்கும் இல்லையா? அதெல்லாமே உங்களை விட்டு விலகி உங்களோட கடின உழைப்புக்கான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில்லையும் சரி, எல்லாரும் மதிக்கக்கூடிய அளவில் நல்ல முன்னேற்றம் பெறுவீங்க. சரிங்களா? அடுத்ததாக மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு காதல் மற்றும் குடும்ப உறவில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் குடும்ப உறவுக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறைஞ்சு நிறைய ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கவங்க வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்டு உங்கள் குடும்பத்தில் இருக்க மூத்தவர்களோட ஆதரவு வந்து இதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களோட அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பிக்கிட்ட வந்துட்டு உறவு ரொம்ப சுமூகமாக இருக்கும். இது வரைக்கும் இருந்ததை விட இதுக்கப்புறம் நீங்கள் அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக நல்லா ஹாப்பியாக வந்துட்டு இருப்பீங்க. இருந்தாலுமே உங்களோட குழந்தைங்க கூட உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட கருத்துக்கு முரண்பாடாகவே அவங்க நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் ஒளிவு மறைவு இல்லாமல் எதுனாலும் டைரெக்டாக பேசி, அதாவது ஓப்பனாக பேசினா அப்போது உங்கள் உறவில் வந்து தேவையற்ற கேப் எதுவும் வராமல் நீங்கள் பார்த்துக்க முடியும். சரிங்களா? உங்கள் குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் எதுனாலும் வெளிப்படையாக பேசி பழகி அப்படி இருந்துக்கிட்டால் வந்து பெருசாக எந்த ஒரு கேப்பும் வராது. காதலை பொறுத்த வரைக்கும் உங்களோட உறவு வந்து இதுக்கப்புறம் ரொம்பவே சுமூகமாக இருக்கும். இதுக்கு இவ்வளோ நாள் வந்துட்டு லவ் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரி இருந்திருக்கும். பட் இதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் காதல் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு சோல்ஃபுல்லான லைஃப் பார்ட்னரை நீங்கள் தேடிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தத்தில் காதல் குடும்ப உறவு எல்லாமே நல்ல சுமூகமாக தான் இருக்க போகுது. அடுத்ததாக மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? திருமணத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலனை தான் கொடுக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வரனை பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லைஃப் பார்ட்னரை நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ திருமணத்துக்காக காத்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களோட விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஏற்ற லைஃப் பார்ட்னர் கிடைச்சா நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். உங்களோட ஃப்யூச்சரும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி லைஃப் பார்ட்னர் கண்டிப்பாக செட் ஆவாங்க. திருமணமான தம்பதிகளாக இருக்கீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களோட உறவில் அந்யோன்யம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன சவால்களும் சோதனையும் வந்துட்டு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதெல்லாம் யாருமே வந்துட்டு தவிர்க்க முடியாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிட்டால் இதெல்லாம் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க போகிறதில்ல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. ஆக மொத்தம் திருமண வாழ்க்கையில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்பவே சுமூகமாக சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்ததாக மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கான நிதி நிலைமை பலன் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மகர ராசியை சேர்ந்த உங்களோட நிதிநிலை ரொம்பவே சீராக இருக்கும். பண நெருக்கடியிலிருந்து விடுபட்டுருவீங்க. இது வரைக்கும் பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க. நிறைய பண நெருக்கடி எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதுலேருந்து விடுபட்டு உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். இது வந்து உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். இவ்வளோ நாள் அந்த பணத்துக்காக கஷ்டப்பட்டிருப்பீங்க. பட் இதுக்கப்புறம் உங்கள் கையில் அது தானாகவே வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஆறுதலாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது கடன் இருந்தால் கூட அதை அடைச்சிருவீங்க. அதே போல் கடன் எல்லாமே அடைச்சாலும் உங்கள் கையில் உங்கள் செலவுக்கான பணம் எப்பயுமே இருக்கும். புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா கையில் இருக்க பணத்தை ஃப்யூச்சருக்காக சேமித்து வைக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களோட எதிர்காலம் ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். உங்கள் கையில் பணம் வந்துருச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து தேவையில்லாமல் அப்படியே கணக்கு இல்லாமல் செலவு பண்ணிடக்கூடாது. எதுனாலும் பட்ஜெட்குள்ளே செலவு செய்ய பாருங்கள். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது அவசியம், சரிங்களா? உங்களோட எதிர்காலத்துக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்வீங்க. சேமிக்கிறது, எதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து செய்வீங்க. ஸோ நிதி நிலைமை ரொம்ப சிறப்பாக தான் இருக்க போகுது. அடுத்ததாக மகர ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி பகவான் எந்த மாதிரி பலன்களை கொடுப்பாங்க அப்படின்றத பார்க்கலாமா? மாணவர்கள் வந்து படிப்பில் ரொம்பவே சிறப்பாக வருவாங்க. புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. இது வரைக்கும் இருந்ததை விட இப்போது ரொம்ப சிறப்பாக புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. கல்வியில் ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்கன்னே சொல்லலாம். உங்களோட எக்ஸாம்ஸில் நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கீங்கன்னா உங்களோட ரிசர்ச் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும்னு சொல்லி ட்ரீமோட வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட கனவு கண்டிப்பாக நிஜமாகும். அதுக்கான காலகட்டம் தான் இது, ஓகேங்களா? மருத்துவத்துறையில் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீட் எக்ஸாம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி உங்களோட ட்ரீமை நோக்கி பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களோட முயற்சியும் கடின உழைப்பும் கண்டிப்பாக நற்பலனை கொடுக்கும். அடுத்ததாக மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மனுஷனுக்கு வந்து கையில் பணம் காசு இருக்கோ இல்லையோ, உடம்பு நல்லா இருந்தால் தான் வந்து வாழ்க்கை கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கும். ஸோ ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா?
மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களோட ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, சரிங்களா? நீங்களுமே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாகவும் நல்ல சந்தோஷமாகவும் எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே செய்வீங்க. செம்ம எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த உடல்நல குறைபாடுகளில் இருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துடுவீங்க. உங்கள் மனசை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். நம்ம மனசு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்புமே ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நோய் எதிர்ப்பு திறன் கூடும். நாள்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் குணமாகி நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையற்ற சிந்தனைகள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு கொஞ்சம் நீங்கள் சந்தோஷமாக இருக்க பாருங்கள். எதையாவது போட்டு யோசிச்சுட்டே அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்க பாருங்கள். சின்ன சின்ன செரிமான பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே அது எல்லாமே ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து சரியாயிடும், ஓகேங்களா? ஈஸியாக வந்து சரியாகக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். பெருசாக உடம்பு அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. இப்போது மகர ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வருதுன்னா அதிலிருந்து உங்களை விலக்கிக்கிறதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள் பார்க்கலாமா? சனி பகவானுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் ரொம்ப எளிதானது தான். அது என்னன்றதை பார்த்துடலாம். சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்கிறது. அடுத்து வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செஞ்சு தினமும் ஹனுமன் சாலிஷாவை படிக்கிறது, அப்படி இல்லாட்டி ஆடியோவாக போட்டு கேட்குறது ரொம்பவே சிறப்பு. சனிக்கிழமையில் ஏழை இல்லாட்டி வீடு இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடோ இல்லாட்டி துணியோ தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமையில் மது மற்றும் அசைவ உணவுகளை வந்து தவிர்க்கிறது இன்னுமே சிறப்புன்னே சொல்லலாம். இதெல்லாம் தான் சின்ன சின்ன பரிகாரங்கள். இன்னொன்று வந்து நாய், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு வந்து இந்த சனிக்கிழமையில் உணவு, தண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னுமே புண்ணியம். முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தொண்டுகள் செய்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு புண்ணியத்தை தேடி தரும். இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை செஞ்சு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்களே உங்களை விலக்கி வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கலாம், ஓகேங்களா? இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. உங்களுக்குமே ஏழரை சனி வந்து முடிவுக்கு வரப்போகுது. ஸோ சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோவை உங்களோட மகர ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராமாஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.